எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்மளே மசாலா அரைச்சி சுவையாக ஒரு mutton kulambu வைக்க போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்களா? நான் 1 கிலோ அளவு mutton எடுத்திருக்கேங்க. அது நல்லா தண்ணியில் ஒரு 4-5 தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது அதில் 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஓரமாக வச்சிடலாங்க. இப்போ மசாலா ஐட்டம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போது அடுப்பில் ஒரு வாணலி வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அதில் நம்ம தேவையான ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பைசஸ் கருகிடாமல் நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு எல்லாத்தையும் வறுத்துக்கலாங்க. கூடவே ஒரு 4-5 முந்திரி பருப்பையும் ஆட் பண்ணி வறுத்துக்கலாம். இப்போது 20லேருந்து 25 சின்ன வெங்காயம் தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போது சின்ன வெங்காயம் ஒரு பாதி அளவு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு 3 பழுத்த தக்காளியை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ பாருங்கள், 3 டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துருக்கேங்க. ஒரு 10 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். 3 சில்லு தேங்காய் எடுத்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போது இந்த மசாலாவையெல்லாம் நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் சேர்க்கும்போது 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ குழம்பு ரெடி பண்ணலாங்க. ஒரு குக்கர் வச்சு அதில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். அதில் ஒரு 2 கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு இலை போட்டுக்கலாங்க. 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாங்க. 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம் தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம மேரினேட் பண்ணி வச்ச கறியை இதை சேர்த்துக்கலாங்க. எண்ணெயிலே நல்லா வதக்கி விடலாம். கறியிலேருந்து நல்லா தண்ணி விடுங்க. அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கினாலே நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு. இப்போ கறியை நல்லா வேக வைக்கலாங்க. அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கொதி வந்ததும் நம்ம குக்கர் விசில் போட்டு மூடி வேக வச்சுக்கலாங்க. 6லேருந்து 7 விசில் வரைக்கும் வச்சு வேக வச்சு எடுத்திங்கன்னா நல்லா கறி பூ போல் வெந்து வந்துருங்க. பாருங்கள், நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். கறி பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு, சாஃப்டாக இருக்குது. இப்போ இனிமே தாங்க நம்ம மசாலாவே சேர்க்க போகிறோம். இப்போது நம்ம அரைச்சி வச்ச மசாலா சேர்த்து நம்ம வேக வச்சுக்க போகிறோங்க. மசாலா நம்ம ஏற்கனவே வறுத்து தாங்க அரைச்சிருக்கோம். அதனால் நம்ம ஒரு 10 நிமிஷம் வேக விட்டாலே போதும், கறியோட மசாலா நல்லா சேர்ந்து வந்துடும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வருது. இந்த சமயத்தில் நமக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், குழம்புல நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி நம்ம இறக்கணுன்னா அருமையாக நல்லா கம கமன்னு வாசனையாக நம்மளே மசாலா அரைச்சி வச்சு சுவையாக இருக்கக்கூடிய ஒரு mutton kulambu ரெடி ஆகிடுங்க. வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.